ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. கலியன் கண்ட திவ்ய தேசங்கள். 12 ஆழ்வார்களில் மிக அதிகமான திவ்ய தேசங்களுக்கு நேரே சென்று மங்களாசாசனம் செய்தருளின ஒரே ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் மட்டுமே. அவர் தரிசனம் செய்த சில முக்கியமான திவ்ய தேசங்கள்: பத்ரி நாராயணன், சாலக்கிராமம், நைமிசாரண்யம். சோளிங்கர் அமிர்தவல்லி தாயாருடன் யோக நரசிம்மன், யோக ஆஞ்சநேயர். காஞ்சிபுரம் திருவேளுக்கை நரசிம்மன், திருஊரகம் திருத்தங்கா தீபப்பிரகாசப் பெருமாள், திருவெக்கா யதோத்தகாரி பெருமாள். காஞ்சி பெருந்தேவி தாயாருடன் தேவப்பெருமாள், காஞ்சிபுரம் பச்சைவண்ணன் பவளவண்ணன். கபிஸ்தலம் கஜேந்திர வரதன், திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள். திருமலை பத்மாவதி ஸ்ரீனிவாசன், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ரங்கமன்னார் கருடாழ்வார். திருவிண்ணகர் பூமாதேவியுடன் உப்பிலியப்பன். 12 ஆழ்வார்கள். திருவள்ளூர் வீரராகவ பெருமாள். மதுரை கள்ளழகருடன் கூடலழகர். நாமக்கல் நாமகிரி தாயாருடன் நரசிம்மன். திருப்புல்லானி தர்பசயன ராமர். ஸ்ரீமுஷ்ணம் வராகன், திருக்கோயிலூர் உலகளந்த பெருமாள். அஷ்டபுஜகரம் புஷ்பவல்லி தாயாருடன் அஷ்டபுஜகரப் பெருமாள், காஞ்சி உலகளந்த பெருமாள். திருவல்லிக்கேணி ருக்மணி சமேத பார்த்தசாரதி பெருமாள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி தன்வந்திரி. நாச்சியார் கோயில் கல்கருடன் மஞ்சுளவல்லியுடன் ஸ்ரீனிவாசன். திருவிடந்தை அகிலவல்லியுடன் நித்தியகல்யாண பெருமாள். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். திருவஹீந்திரபுதம் ஹேமாப்ஜ நாயிகா சமேத தேவநாதன். காஞ்சி நிலா திங்கள் துண்டத்தான் பாண்டவதூத பெருமாள். கிருஷ்ணநாம சங்கீர்த்தனம். Chant Krishna Chase Corona. Guruvayurappan. Mathura Radha கிருஷ்ணர். எதிராஜ சம்பத்குமாரர். ஆண்டாள் மடியில் ரங்கமன்னார். சைத்தன்ய பிரப மகாபடியில் சைத்தன்ய பிரபு மகாபிரபு மடியில் கண்ணன். கும்பகோணம் ராமசுவாமி. பத்ராச்சலம் சீதாராமருடன் லக்ஷ்மணன்.
நவசயனப் பெருமாள். போகசயனம் திருச்சித்திரகூடம் கோவிந்தராஜர். திருக்குடந்தை ஆரா அமுதன் உத்தான சயனம். புஜங்க சயனம் அப்பக்குடத்தான். மாணிக்க சயனம் திருநீர்மலை ரங்கநாதர். வீரசயனம் திரு இந்தலூர் பரிமள ரங்கநாதர். ஆனந்த சயனம் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாபர். வடபத்ர சயனம் ஆலிலை கண்ணன். ஸ்தல சயனம் திருக்கடல்மல்லை. தர்பசயனம் திருப்புல்லானி. சக்கரத்தாழ்வார். ருக்குமாயி பாண்டுரங்கன். அஹோபிலம் நவ நரசிம்மன். துவாரகா கண்ணன் சம்மோகன கிருஷ்ணர் தசாவதார பெருமாள். வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழிவேந்தன் வாழியரோ மாயோனை வால்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மான வேல். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.